ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தொடங்குனது போல தான் தெரிஞ்சிச்சு. இன்றைக்கு ஐந்து மாதங்கள் முடிந்து ஆறாவது மாதத்திற்குள்ளாய் நாம் பிரவேசித்திருக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திற்குள்ளாய் பிரவேசிக்க செய்த தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த மாதத்தை ஆண்டவர் ஆளுகை செய்து நடத்தும்படியாக அவருடைய கரத்துல அப்படியே ஒப்பு கொடுத்து ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்து கடந்த மாதம் முழுவதையும் கண்மணி போல பாதுகாத்தீங்கப்பா. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். எல்லா தேவைகளையும் சந்திச்சிங்க, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களுக்கு வீட்டின் தலைவராயிருந்து இந்த புதிய மாதத்தின் தேவைகள் அனைத்தையும் சந்தித்து ஆண்டவரே எல்லா குறைகளை நிறைவாக்கி நடத்தி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடங்கினது போலதான் இருந்துச்சு. ஆறாவது மாதத்திற்குள்ளாக நாம் கடந்து வந்து விட்டோம். இந்த மாதத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக நம்முடைய கைடு செய்கிற பிரயாசங்களை எல்லாம் அவர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் களஞ்சியங்களிலும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய களஞ்சியங்கள் வெறுமையா இருக்கலாம், அந்த களஞ்சியங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, உங்களுடைய களஞ்சியங்கள் எல்லாம் என்ன செய்ய போறேன், நான் ஆசீர்வதிக்க போறேன். இந்த நாள்ல பாக்குறோம், களஞ்சியம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்டோர் ரூம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், அப்படிதானே? இல்ல, அந்த நாள்ல ராஜாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, களஞ்சியங்கள்ல எல்லா பொருட்களையும் சேர்த்து வைத்திருந்தாங்க. அந்த களஞ்சியங்கள் நிரம்பி வழிகிறதாய் காணப்பட்டது. யோசேப்புடைய நாட்கள்ல பார்க்கிறோம், அங்கு ஏழு வருடங்கள் ஆசீர்வாதத்தின் வருடங்கள் காணப்பட்டது. அப்போது களஞ்சியங்களை கட்டி அதுல அவங்க என்ன செஞ்சாங்க, எல்லா தானியங்களையும் அவர்கள் சேர்த்து வைத்தாங்க.
கொடுமையான பஞ்சங்கள் அங்க நிலவின போது அந்த களஞ்சியத்தை திறந்து அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கொடுமையான பஞ்ச காலத்திலும் கூட அவர்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த தானியங்கள் மூலமாக அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்று உன்னுடைய களஞ்சியங்கள் வெறுமையா இருக்கிறதா? உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் வெறுமையா இருக்கா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கையிற எல்லா காரியத்திலும் நான் உன்னை நினைச்சுவேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய களஞ்சியங்கள் நிரப்பப்படுகிற ஒரு நாட்களுக்குள்ளாக நீங்க கடந்து வந்திருக்கீங்க. நீங்க பிரயாசப்பட்டு, ஆண்டவரே நான் எவ்வளவு பிரயாசப்படுறேன், எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நினைக்கீங்க இல்லையா? இந்த ஆறாவது மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா அந்த காரியத்திலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். என்ன காரியத்துல நீங்க குறைவுள்ளவர்கள் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தெல்லாம் நிறைவாக்கி நீங்கள் கைட்டு செய்யற பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறாராம். அதே சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டுல வாசிக்கும் போது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி இங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆ பிரியமானவர்களே, இந்த நாளில உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிட போறீங்க. ஏன்னா அங்க வாக்குத்தத்தம் அப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க கைடுச்சுற எல்லா பிரயாசங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அவர் கொடுக்கிற அந்த தேசத்துல நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இந்த ஊர்ல இருக்கிறதோட வேற ஊருக்கு போயிடலாம், இந்த இடத்துல இருக்கிறதோட அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன், அந்த இடத்துல நான் உங்களை மேன்மைப்படுத்த போகிறேன். இந்த நாட்களை என்னென்ன காரியத்துக்காய் நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாயோ அந்த தவிக்கிற காரியத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உன் பிரயாசத்தின் பலனை இந்த ஆறாவது மாதத்துல நீ அனுபவிக்க போகிறாய். ஏன்னா இந்த மாதத்துல உன்னுடைய தேவைகள் அதிகமா இருக்கிறது. உன்னுடைய பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கணும், காலேஜ்ல சேர்க்கணும், அதற்குரிய பண தேவைகள் அதிகமாய் காணப்படுகிறது. ஆண்டவர் இந்த மாதத்துல சொன்ன, நீ கடன் இல்லாதபடிக்கு உன் களஞ்சியங்களை, உன் கையிடுச்சிற பிரயாசங்களை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு ஆசீர்வாதம், எல்லாவற்றிலும் ஒரு மேன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதனாலதான் தாவீது சொல்லுகிறான், நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நாற்பத்தோராம் வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தாவே உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் ரட்சிப்பும் எனக்கு கடந்து வருவதாக என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன் கையிடுச்சுற எல்லா பிரயாசத்தையும் நான் ஆசீர்வதிக்க போகிறேன். நீ கையிடுகிற வேலைகள் எல்லாம் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். இந்த நாட்கள் உபாகமம் எட்டாம் அதிகாரத்தை பார்க்கும்போது எல்லா ஆசீர்வாதங்களும் நிரம்பி இருக்கிறத பார்க்கிறோம். உன் நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படும் சொல்றாரு. இந்த நாட்களை பார்க்கிறோம், நீ வளர்க்க ஆடு மாடுகளை ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவான்னு சொல்றாரு. இந்த நாட்கள் உன்னுடைய போக்கையும் வரத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டான்னு சொல்றாரு. அப்படி அநேக வாக்குத்தத்தங்களை இந்த உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உன் கையிட்டு செய்கிற பிரயாசத்தை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன். அந்த தயவும் ரட்சிப்பு உனக்கு இந்த நாளிலே கடந்து வர போகிறது. நீ எதனால இந்த நாள்ல கவலைப்படுகிற? இந்த மாதத்திலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வல்லமையான காரியங்கள், மகிமையான காரியங்கள் உங்கள் குடும்பத்திலே நடைபெற போகிறது. இந்த நாளிலும் அவர் எல்லா பிரயாசத்தையும் ஆசீர்வதிக்கிறவர். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அந்தரங்கத்தில் இருக்க உங்க பிதாவை நோக்கி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்தரங்கத்துல ஜெபிக்கிறவங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் பார்க்கிறோம், இந்த நாட்கள் நம்முடைய ஜெபமானது எந்த அளவிற்கு காணப்படுகிறதோ, எந்த அளவிற்கு அது வல்லமையாய் காணப்படுகிறதோ, மகிமையாய் காணப்படுகிறதோ, அந்த அளவிற்கு ஒரு மேன்மை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே என்னுடைய பிரயாசம் ஏன் ஆசீர்வதிக்கப்படலை அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ அமர்ந்திருந்து ஜெபி, நீ காத்திருந்து ஜெபி, அந்தரங்கத்துல உன்னுடைய பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, அவர் வெளியரங்கமாய் உனக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் கடந்து வரப்போகிறார். உங்களுடைய ஜெபத்துல ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரும்போது எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு நிறைவாய் கடந்து வரும். ஏன்னா முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? இந்த நாட்கள் நீங்க எந்த அளவிற்கு இந்த மாதத்திலே ஜெபிக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு தேவனுடைய பாதத்துல அமர்வதற்கு நீங்க பிரயாசப்படுகிறீர்களோ, அந்த அளவிற்கு உங்களுடைய கைடுச்சிற பிரயாசங்கள் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு விருத்தியான ஆசீர்வாதம் இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்திற்காய் கடந்து வருகிறது. யாக்கோபுடைய பாருங்களேன், அவன் வெறுங்கையாய் தான் கடந்து போனான். ஆனா திரும்பி வரும்போது பெரிய பரிவாரங்களோடு கூட அவன் கடந்து வந்தான். இந்த நாளில அவன் வெறுங்கையாய் கடந்து செல்லும் போது தேவனுடைய பாதத்துல அங்க ஒரு பொருத்தனை பண்ணி கடந்து செல்கிறான். திரும்ப அதை செலுத்தும்படியாய் கடந்து வருகிறான். நீங்களும் அநேக பொருத்தனையோடு ஜெபித்து கொண்டு இருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு அந்த பொருத்தனையெல்லாம் செலுத்தக்கூடிய காலகட்டத்திற்குள்ள நீங்க கடந்து வந்துட்டீங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாய் நீங்க கடந்து வந்துட்டீங்க. லாபான் பத்து முறை அவனுடைய சம்பள பணத்தை மாற்றினாலும் ஆண்டவர் அவன் கூட இருந்தபடியினால அவனுடைய பிரயாசம் எல்லாவற்றையும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு அதே போல உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நீங்க அநேகரால் ஏமாற்றப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு அந்த காரியத்தெல்லாம் திரும்ப ஆண்டவர் கொடுத்து, இழந்ததையெல்லாம் திரும்ப கொடுத்து, உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் மாதம். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுடைய உங்களை உயர்த்துகிற ஒரு மாதம். இந்த மாதம் உங்களை கனப்படுத்துகிற ஒரு மாதம். இந்த மாதத்திலே நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ அதெல்லாம் தேவனுடைய பாதத்துல வச்சு ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உன்னத்திலிருந்து உங்களுக்கு பதிலை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த மாதத்திலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே பிள்ளைகளுடைய மேல சிரசின் மேல தங்கி தாபரிக்கட்டும் ஆண்டவரே. நீதிமான்களின் சிரசின் மேல ஆசீர்வாதம் தங்கும் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மேல இந்த ஆசீர்வாதங்கள் தங்கி தாபரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் கைடுச்சிற எல்லா காரியத்திலும் ஒரு பலத்த அறுவடையை, பலத்த ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாட்ல பிரயாசத்துக்குரிய பலன் கிடைக்கவில்லையே என்று சொல்லி கலங்குகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த பலனை அனுபவிக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை, நன்மையும் கிருபையும் தொடருகிற ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட போறதற்காய் நன்றி சொல்கிற ஆண்டவரே. இந்த நாளிலும் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே தகப்பனே, கர்த்தர் சீயோனிலிருந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி நீர் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிற ஆண்டவரே, இந்த நாள்ல டிஎன்பிசி எக்ஸாம் வருகிறது ஆண்டவரே, அதுக்கு தயாரா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.